G O A T box office the GOAT முதல் நாள் வசூல் இத்தனை கோடியா? தயாரிப்பு நிறுவனம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடிப்பில் உருவான தி கோட் திரைப்படம் நேற்று செப்டம்பர் ஐந்து உலகெங்கிலும் திரையரங்குகளில் வெளியானது. ஆனால் தமிழகத்தில் சிறப்பு காட்சி காலை ஒன்பது மணிக்கு திரையிடப்பட்டது. முழு நேர மக்கள் பணியில் ஈடுபடவுள்ள விஜய் விரைவில் சினிமாவுக்கு முழுக்கு போடவுள்ள நிலையில் ரசிகர்கள் மத்தியில் தி கோட் படத்திற்கான எதிர்பார்ப்பு ஆரம்பத்திலிருந்தே உச்சத்தில் இருந்தது. தி கோட் படத்தின் ரிலீஸை விஜய் ரசிகர்கள் ஆடல், பாடல், பட்டாசு, பாலபிஷேகம் என திருவிழா போல கொண்டாடி தீர்த்தனர். தமிழகத்தில் மட்டும் மொத்தம் ஆயிரத்து நூறு திரையரங்குகளில் விஜயின் தி கோட் வெளியானது. உலகம் முழுவதும் நான்காயிரத்து மேலும் திரைகளில் வெளியானது. தமிழ் தவிர இந்தி, தெலுங்கு, கன்னடம் மற்றும் மலையாளம் என ஐந்து மொழிகளில் படம் வெளியானது. இன்னும் மூன்று நாட்களுக்கான படத்தின் டிக்கெட்டுகள் மொத்தமாக விற்று தீர்ந்தது. படத்தை பார்த்த ரசிகர்கள் பலரும் பாசிட்டிவான விமர்சனங்களையே கூறி விஜயையும் வெங்கட் பிரபுவையும் பாராட்டி வருகின்றனர். படத்தின் பல சர்ப்ரைஸ்கள் குறித்தும் செய்திகள் வந்த வண்ணம் உள்ளன. இந்த நிலையில் தி கோட் திரைப்படத்தின் முதல் நாள் வசூல் குறித்த தகவல் வெளியாகி வைரலாகி வருகிறது. படத்தை தயாரித்த ஏஜிஎஸ் நிறுவனம் வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ தகவலின்படி தி கோட் படம் முதல் நாளில் ரூ ஈண்டான் இ ஆர் ஆறு இரண்டு கோடி வசூலித்து சாதனை புரிந்துள்ளது. முதல் நாளில் இவ்வளவு பெரிய தொகையை விஜயின் படம் வசூலித்து தமிழ் சினிமாவில் சாதனை புரிந்துள்ளது.